10 லட்சம் பேர் இருக்கிற அந்த சமூகத்தில் அரபிகளை குறித்து குர்ஆனில் அல்லாஹ் உம்மியின் என்ற ஒரு பதத்தை பயன்படுத்துவான். உம்மியின், தாய் வயிற்றிலிருந்து வரக்கூடிய குழந்தைக்கு எந்த அறிவும் இல்லாமல் இருப்பது போல இருப்பவர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. 4 இடத்தில் அல்லாஹ் அந்த வார்த்தையை அந்த மக்களை பார்த்து பயன்படுத்துகிறான். எவ்வளவு பேர்கள் படித்தவர்கள் தெரியுமா? எவ்வளவு பேர்கள் படித்த அந்த அரபியர்கள் தெரியுமா? 10 லட்சம் பேர்களில் படித்தவர்கள் வெறும் 15 பேர் மட்டும்தான். ஒரு மடத்தனத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிற, அறியாமையின் ஆழத்தில் இருக்கிற ஒரு சமூகத்தை கையில் எடுக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் 15 பேர்கள் மட்டுமே படித்தவர்கள். அவர்கள் ஒன்றும் பெரிய யூனிவர்சிட்டிகளில் படித்தவர்கள் அல்ல. அந்த 15 பேர்களுக்கு தங்களுடைய சொந்த பெயரை கையெழுத்து போட தெரியும். அந்த 15 பேர் கூட பெருசா படிச்சுட்டாங்கன்னு நினைக்காதீங்க, சொந்த பெயரை கையெழுத்திட தெரியும். இப்படி உள்ள ஒரு சமூகத்தை கையில் எடுக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷத்தில் அந்த சமூகத்தை எங்க கொண்டு போய் நிறுத்தினாங்க தெரியுமா? வரலாறு ஆச்சரியப்படுகிறது. சஹாபிகள் சொல்லுவார்கள், நாங்கள் நம்பரை கூட விரல் வைத்து எண்ணிக்கொண்டிருந்தோம். விரல் வைத்து எண்ணிய எங்களை மூக்கில் விரல் வைக்க பேச வைத்தவர்கள் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவின் உச்சியை அடைந்தோம், அதன் ஆழத்தை அடைந்தோம். குர்ஆனை விட அறிவின் ஆளுமை எதுவும் இல்லை என்று தெரிந்தோம். அந்த குர்ஆனை தான் எங்கள் இல்மினுடைய முதல் பாடமாகவே படித்தோம் நாங்கள். ஒரு கட்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். வானத்தின் கோள்கள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்துகிறார்கள் அந்த மக்களுக்கு. அப்பொழுது ஒரு சஹாபி எழுந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், கோள்களில் ஒன்று அது சுற்றி சுழண்டு கொண்டிருக்கிற பொழுது அதன் இயக்கத்தை சுற்றுதலை நிறுத்தினால் என்ன நடக்கும் நாயகமேன்னு கேட்டார் ஒரு சஹாபி. வானவியல் குறித்து பாடம் நடத்துகிறார்கள் அந்த சமூகத்திற்கு. அறிவின் உச்சத்தை தொட்டார்கள். ஜெனடிக்ஸ் குறித்து பாடம் நடத்தியிருக்கிறார்கள். புவியியல், தாவரவியல், ஜுவாலஜி என்றெல்லாம் எல்லா இயல்கள் குறித்தும் பாடம் நடத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவேளை அதனுடைய இயக்கத்தை ஒரு கோள் நிறுத்துமானால் அங்கே ஒரு மிருகத்தை போன்ற ஒரு வாய் இருக்கும், அது அதை பிடித்து விழுங்கிவிடும் என்று சொன்னார்கள். நம்முடைய 21ஆம் நூற்றாண்டுக்கு பரிச்சயமான பிளாக் ஹோல் என்று கருங்குழி என்று சொல்கிறோமே, அதனுடைய இயக்கங்கள் தவறுகிற பொழுது கருங்குழிக்குள் மாட்டிக்கொள்ளும் என்று பிளாக் ஹோல் குறித்து அந்த சஹாபிகளுக்கு பாடம் நடத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடிப்படை அறிவுகள் இல்லாதவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்து அறிவின் உச்சத்தில் காட்டினார்கள்.